இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Srirangam ஸ்டேஷன்ல இருக்க கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டா கொடுக்க.
ஆள் தெரியாமல் சவுண்டுவிட்ட எஸ்ஐ.
சொல்லாத சொல்றது ட்ரெஸ்ஸோட பக்கா ட்ரெஸ்ஸோட வந்து ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல கிரைம் ஸ்டேஷன்ல இருக்குப்பா.
அடுத்த நாளே அதிரடி சஸ்பெண்ட். அலறவிட்ட போலீஸ் கமிஷனர் காமினி. ஸ்டேஷன் படியேறிய முக்கிய புள்ளி. திகிலில் உறைந்த திருச்சி காக்கிகள்.
ஃப்ரீயா கேட்டனால எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாரும் ஃப்ரீயா.
ஏ என்ன பிரியா அம்மா, பிரியாமா பிரியா என்ன கொஞ்சம் கொடுத்து சாப்பிடுறது கொடுத்தீங்கன்னா பிரியா தான் கேட்கிறேன்.
திருச்சி ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருபவர் ராதாகிருஷ்ணன். இவருக்கு 58 வயதாகிறது. இவர் கடந்த திங்கட்கிழமை மாலை அதே பகுதியில் உள்ள கடலை கடையில் சென்று கொஞ்சமாக நிலக்கடலை கேட்டாராம். எத்தனை ரூபாய்க்கு வேண்டும் என கடை உரிமையாளர் கடை பணியாளர் கேட்டபோது, பணமெல்லாம் தர முடியாது, சீருடையில் உள்ள காவல்துறையினரிடம் பணம் கேட்பதா என கேள்வி கேட்டாராம். இதனால் கடை பணியாளருக்கும் சிறப்பு உதவி ஆய்வாளருக்கும் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் விடாப்பிடியாக வற்புறுத்தி இலவசமாகவே நிலக்கடலை கேட்டு பெற்று சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவியது. இதுகுறித்து விசாரணை நடத்திய மாநகர காவல் ஆணையர் காமினி ஸ்ரீரங்கம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் ராதாவை பணியிடை நீக்கம் செய்து செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளார். திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் ராஜகோபுரம் அருகே பட்டாணி கடை வைத்திருப்பவர் ராஜன் பிரேம்குமார். இவர் அனைத்து வணிகர் நல சங்க மாவட்ட தலைவராக உள்ளார். இந்த நிலையில் திங்கட்கிழமை இவரது கடைக்கு சென்ற ஸ்ரீரங்கம் காவல் நிலைய எஸ்எஸ்ஐ ராதா அங்கு வேலை பார்த்த பணியாளரிடம் வறுத்த நிலக்கடலை கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்படவே கடைக்குள் இருந்தபடியே நபர் ஒருவர் ரகசியமாக வீடியோ எடுத்துள்ளார். இந்த வீடியோவில் நான் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் தான் பணியாற்றுகிறேன், வேறு ஸ்டேஷனிலிருந்தா வந்து கேட்கிறேன், கொஞ்சமா கொடுப்பா என கெஞ்சலாக கேட்கிறார். அதற்கு கடையில் இருந்த சிறுவன், நீங்க கேட்குறீங்க ஆனா காசு தரலையே சார் என சொல்கிறார். ஆமா கொஞ்சமா தானே கேட்டேன், அதுக்கு என்ன காசு தம்பி, இவ்வளோ மோசமா இருந்தா வாழ முடியாதுப்பா, நானும் கஷ்டப்பட்டு தான் இந்த நிலைமைக்கே வந்திருக்கேன், யாரையும் ஏமாத்தி மேலே வரல என கூறிக்கொண்டே அவர் கடையை விட்டு செல்கிறார். அப்போது அவர் கடலையை வாங்கிவிட்டு தான் செல்கிறார் என சொல்லப்படுகிறது. அந்த பக்கம் போலீஸ்காரர் ராதா போனதும் இந்த பக்கம் இருக்கும் நபர் ஒருவர் வீடியோ எடுத்தாச்சு என சொல்ல கடை முதலாளி வீடியோ எடுத்துட்டியா என கேட்க அந்த வீடியோ அத்துடன் முடிகிறது. இது குறித்து பட்டாணி கடை உரிமையாளரும் மாவட்ட வணிகர் சங்க தலைவருமான ராஜன் பிரேம்குமார் வீடியோ ஆதாரத்துடன் திருச்சி மாநகர காவல் ஆணையர் என் காமினியிடம் புகார் அளித்தார். இதனையடுத்து எஸ்எஸ்ஐ ராதாவை பணியிடை நீக்கம் செய்து ஆணையர் என் காமினி அதிரடி உத்தரவிட்டார். இந்த நிலையில் இது குறித்து சக போலீசார் கூறும்போது, எஸ்எஸ்ஐ ராதா கொஞ்சம் வெகுளியானவர். யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று கணக்கு போட்டு பேச தெரியாது. அவர் செய்தது தவறாக இருப்பினும் அவர் மீது புகார் அளித்த பின்னர் அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் வேண்டுமென்றே பரப்பியுள்ளனர் என்று தெரிவித்தனர். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விவகாரத்தில் காவல்துறை அதிகம் விமர்சிக்கப்பட்டு வரும் நிலையில் இதுபோன்ற செயல்பாடுகள் காவல்துறை மீது களங்கத்தை மட்டுமே ஏற்படுத்தும். அதனால் காமினி மேடம் எடுத்த முடிவு சரியானதே என்கின்றனர் மற்றொரு தரப்பைச் சேர்ந்த காவல்துறையினர்.
அது எல்லாம் கேட்டுருக்காரு, எனக்கும் தெரியும். நான் 2.5 வருஷமா இங்கதான் இருக்கேன்.
நானும் கண்ணியமா நடந்துக்கிற ஒரு ஆள் தான்.
ஃப்ரீயா கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டதுக்கு ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கும். கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டதுக்கு ஏன்னா தம்பி வேற ஸ்டேஷன்ல இருந்தா வந்துட்டா
அதாவது அது தப்பு, அது சொல்ல வரல.
சார் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கேன் நானு, அப்ப கொஞ்சம் கொடுப்பான்னு தான் கேட்டேன்.
பையன் இருக்கும்போது
வேற ஸ்டேஷன்ல இருந்து வந்து கொடுன்னு கேட்டாக்க கொடுப்பாங்களா? அது தவறு இல்ல. இப்படி மூச்சு கொடுத்தாக்க நம்ம என்ன என் ஊரு லால்குடி தான். ஸ்ரீரங்க ஸ்டேஷன்ல இருக்க கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டா கொடுக்க கூடாதா நம்ம? தம்பி இப்படிலாம் இருந்தாங்க வாழ முடியாது.
இங்க பாருங்க,
வேற உன்னை விட நாங்களாம் கஷ்டப்பட்டு தான் வந்துருக்கோம், ஏமாத்தினா இல்ல. சாமியா சிவன் கேட்ல கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு வந்துருக்கோம். இப்படிலாம் இருக்காத அப்படின்னு சொல்லாத.
அதான் அங்கிள், நீங்க காசு கொடுத்து கேட்டா அப்பயே கொடுத்துருப்பேன் அங்கிள்.
சொல்றது கேளு. ட்ரெஸ்ஸோட பக்கா ட்ரெஸ்ஸோட வந்து ஸ்ரீரங்க ஸ்டேஷன்ல கிரைம் ஸ்டேஷன்ல இருக்குப்பா, கொஞ்சம் வந்து கடலை கொடுத்தம்பி அப்படி செக் போஸ்ட்ல தான்ப்பா இருக்கும் அப்படின்னு கேட்டது இந்தா சார்னு கொடுத்தாங்க. என்ன வந்திருக்க என்னமோ இவ்வளவு புடிவாதம்
இங்க பாருங்க சார், ஒரே நிமிஷம் சொல்றேன் கேளுங்க.
இல்ல அங்கிள், நீங்க ஃப்ரீயா கேட்டனால தான் எல்லாரும் பாக்குறாங்க.
பிடிக்கிற?
எல்லாரும் ஃப்ரீயா கொடுத்தாங்க.
ஏன் என்ன பிரியாமா பிரியாமா பிரியா என்ன கொஞ்சம் கொடுத்து சாப்பிடறதுக்கு கொடுத்தவங்க பிரியா தான் கேட்கிறேன்.
அப்ப நீங்க உங்களுக்கு கொடுத்தா நிறைய பேர் கேட்பாங்க அங்கிள். அவ்வளவுதான், வீடியோ ரெக்கார்ட் இருக்கு. மாட்டாச்சு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.